யாராவது ஏதாச்சும் பண்ணுனீங்க பொண்டாட்டியும் கூட பார்க்காம அக்கா அம்மாலாம் பார்க்க மாட்டேன். விஷயத்துக்கு யார் குறுக்க வந்தாலும் சரி, அது என் அம்மாவா இருந்தாலும் சரி, குழந்தை உன் கைக்கு வருவா. அது வரைக்கும் அவ என்கிட்ட தான் இருப்பா.
இன்றைக்கி என்ன எபிசோடில் நீங்கள் தான் ராகினி மாறிடுவா அப்படின்னு சொல்லுவாங்க. இவன் அப்படியே தான் இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழ் வந்து சொல்கிறாங்க, சரஸ்வதி சொல்லிட்டு இருக்காங்க, ராகினி ஏதோ பயப்படுறான்னு நினைக்கிறேன், ராகினியை குழந்தைய வச்சு பிளாக்மெயில் பண்ண நினைக்கிறேன் அந்த அர்ஜுன் சொல்கிறாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ராகினி அர்ஜுன்ட்ட சொல்லிட்டு இருக்காங்க, சொத்து தான் உன் பேருக்கு வந்துருச்சு, தயவு செஞ்சு என்னையும் என் குழந்தைய விட்டுரு அப்படின்றாங்க. அதெல்லாம் விட முடியாது, நீ எங்கேயே கடந்துட்டு பூட்டி வச்சுட்டு போயிடுறாங்க. அர்ஜுனோட அம்மா ராகினி எந்த தப்பு பண்ணல விட்டுருன்னு சொல்கிறாங்க. ஆனால் அர்ஜுன் வந்து கேட்குற மாதிரி இல்லை. இந்த விஷயத்தில் யாராவது மூக்கம் நுழைச்சிங்கன்னா அது என் அம்மா வந்தாலும் சரி அக்கா வந்தாலும் சரி நான் யாரையுமே சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அர்ஜுனோட அம்மா இதை எப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போடுறாங்க. இங்கே தமிழ் வந்து நீங்கள் எதுவும் பயப்படாதீங்கம்மா, நம்ம சில பல ஆட்களோட வந்து அங்கே போயிடலாம், அவங்ககிட்ட இருந்து முதல்ல குழந்தைய வாங்கணும், எந்த நல்ல லட்சம் நடந்துக்காது, நல்லது நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே அர்ஜுன் வந்து அவங்க ஃப்ரெண்டை சொல்லிட்டு இருக்காங்க, ராகினியை மேலே ரூமில் பூட்டி வச்சிருக்காங்க, அந்த குழந்தைய எடுத்துட்டாங்க, அந்த குழந்தைய வச்சு நான் மிரட்ட போறேன்னு சொல்கிறாங்க. அர்ஜுனோட அம்மா சாப்பாட்டில் விஷத்தை கலந்து அர்ஜுனுக்கு கொடுத்துட்றாங்க. இருந்தாலும் மன கஷ்டத்தில் ஜெயந்துட்டு எல்லா ஒன்றுமே சொல்லிடுறாங்க. என்ன நடக்குன்ற எபிசோட பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.